ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு வழங்க உள்ள பொங்கல் பரிசு பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இரண்டாயிரம் ப்ளஸ் பதினஞ்சு பொங்கல் பரிசு என்னென்ன அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போ இருந்து நமக்கு டோக்கன் வழங்குவாங்க, எந்தெந்த ரேஷன் அட்டைதாரருக்கெல்லாம் வந்து இந்த டோக்கன் வந்து வழங்குவாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற வீடியோக்கள் வந்து டெய்லி அப்டேட் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நம்ம போகிற வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரப்போகிற பொங்கலுக்கான பொங்கல் பரிசு தொகுப்புகள் வந்து நமக்கு வழங்கியிருக்காங்க. என்னென்ன பரிசு பொருட்கள் வந்து உண்டு அப்படின்றத பற்றி வழங்கியிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம அதை பற்றி பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூன்று விதமான பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வழங்கியிருக்காங்க. அதாவது மளிகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு, இனிப்பு பொங்கல் தொகுப்பு, கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு, அப்புறம் பெரும்பொங்கல் தொகுப்பு என மூன்று வகையாக அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த மூன்று தொகுப்புகளும் வெவ்வேறு விலைகளில் விலைகளுக்கு ஏற்ப வெவ்வேறு வகைகளாக பொருட்கள் வெவ்வேறு எண்ணிக்கையில் வழங்கப்பட இருக்கின்றன. அதாவது பார்த்திங்கன்னா மூணுத்துக்குமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பொருட்கள். உங்களுக்கு வந்து இனிப்பு பொங்கல் தொகுப்பு வேணுமா, இல்லை கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு வேணுமா, இல்லை பெரும் பொங்கல் தொகுப்பு வேணுமா அப்படின்றது வந்து நம்ம இஷ்டம் தாங்க. நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம். இது இதில் வந்து இவங்களே வந்து ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. என்னென்ன பொருட்களுக்கு எவ்வளோ எவ்வளோ விலை அப்படின்றத வந்து நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி வந்து வச்சுருக்குறாங்க. இப்போ வாங்க அதை வந்து இந்த என்னென்ன மளிகை பொருட்களுக்கு என்னென்ன தொகுப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு பொங்கல் தொகுப்பு. இனிப்பு பொங்கல் தொகுப்பு உங்களுக்கு ஒன் நைன்ட்டி நைனுக்கு ஏழு பொருள் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி அரை கிலோ, பா வெல்லம் வந்து அரை கிலோ, ஏலக்காய் அஞ்சு கிராம், முந்திரி ஐம்பது கிராம், ஆவின் நெய் வந்து ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், உலர் திராட்சை ஐம்பது கிராம் அப்படின்னு மொத்தம் ஏழு பொருட்கள் அடங்கிய தொகுப்பு. இது வந்து சிறிய ப அதாவது பேக் பண்ணி ஒன் நைன்ட்டி நைனுக்கு வந்து அவங்க விற்பனை செய்யப்பட உள்ளாங்க. நம்ம கூட்டுறவு நம்ம அருகாமையில் உள்ள ரேஷன் கடையிலேயே போய் இந்த பொங்கல் பரிசை வந்து நம்ம வாங்கிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன் அதாவது ஐநூறுரூவாய்க்கு பத்தொம்போது பொருட்கள் கொடுக்குறாங்க. என்னென்ன பொருட்கள்னு பார்த்திங்கன்னா வந்து கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பின் கீழ் மஞ்சத்தூள் ஐம்பது கிராம், சர்க்கரை அரை கிலோ, துவரம்பருப்பு கால் கிலோ கொடுக்குறாங்க. கடலப்பருப்பு நூறு கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், உளுந்து கால் கிலோ, உப்பு ஒரு கிலோ, மிளகாய் கால் கிலோ, தனியா கால் கிலோ, புளி கால் கிலோ வந்து கொடுக்குறாங்க. பொட்டுக்கடலை இரநூறு கிராம், மிளகாய்த்தூள் ஐம்பது கிராம், செக்கு கடலை எண்ணெய் அரை லிட்ரு கொடுக்குறாங்க. கடுகு நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், மிளகு இருபத்தஞ்சி கிராம், வெந்தயம், சோம்பு, இது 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 வந்து இது எல்லாமே வந்து நமக்கு ஐநூறுரூபாய்க்கு அதாவது ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு நம்ம ரேஷன் கடையில் போய் வந்து அது ஒரு பேக்காகவே வந்து நம்ம வாங்கிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பொங்கல் தொகுப்பு. இதில் வந்து மஞ்சத்தூள் ஐம்பது கிராம், சர்க்கரை அரை கிலோ, உப்பு ஒரு கிலோ, துவரம்பருப்பு கால் கிலோ, உளுந்த பருப்பு கால் கிலோ, கடலப்பருப்பு இரநூறு கிராம், பச்சை பட்டாணி நூறு கிராம், பாசிப்பருப்பு கால் கிலோ கொடுக்குறாங்க. வெள்ளை சுண்டல் இரநூறு கிராம், வேர்க்கடலை இரநூறு கிராம், பொட்டுக்கடலை இரநூறு கிராம், வரமிளகாய் கால் கிலோ, புளி இரநூறு கிராம், தனியா இரநூறு கிராம் சாரி தனியா வந்து இரநூத்தி ஐம்பது கிராம், கடுகு நூறு கிராம், மிளகு ஐம்பது கிராம், ஜீரகம் ஐம்பது கிராம், வெந்தயம் நூறு கிராம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சோம்பு சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம், ஏலக்காய் அஞ்சு கிராம், செக்கு கடலை எண்ணெய் அரை லிட்டர், வரகு ஐநூறு கிராம், சாமை அரை கிலோ, திணை அரை கிலோ, ரவை அரை கிலோ, அவல் அவல் வந்து கால் கிலோ கொடுக்குறாங்க. ராகி மாவு அரை கிலோ, கோதுமை மாவு அரை கிலோ, ஜவ்வரிசி இரநூறு கிராம், வறுத்த சேமியா நூற்றி எழுபது கிராம், மல்லித்தூள் ஐம்பது கிராம், சாம்பார் தூள் ஐம்பது கிராம், மிளகாய்த்தூள் ஐம்பது கிராம், பெருங்காயத்தூள் இருபத்தஞ்சி கிராம் என முப்பத்தி நாலு பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு வந்து உங்களுக்கு நைன் எயிட் அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு பொருட்கள் கூடிய ஒரு பேக் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. இஷ்டப்படுறவங்க வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. இது எல்லாமே நம்ம வெளியில் வாங்கினாலுமே வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். எப்போதுமே ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து நமக்கு விலை வந்து கம்மியாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு வருஷம் வருஷம் ரெண்டாயிரரூபா பொங்கல் பரிசு கொடுப்பாங்க. அதாவது ரேஷன் அட்டைதாரருக்கு எந்தெந்த அட்டைதாரருக்கு கொடுப்பாங்கன்னா என்பிஹெச்ஹெச் அப்புறம் ஏஏ வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அட்டைதாரர்களுக்கு மட்டும் வந்து இரண்டாயிரரூபா போன வருஷம்லாம் இரண்டாயிரரூபா வந்து கொடுத்தாங்க. இந்த வருஷமும் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர்ற திங்கள் முதல் வந்து அதுக்கான டோக்கன் வந்து நம்ம ரேஷன் கடையில் வந்து வழங்குவாங்க. இது வந்து இந்த இரண்டாயிரம் ப்ளஸ் நம்மளுடைய மாதம் மாதம் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் வந்து நம்ம வங்கி கணக்கில் வந்து ஏறுங்க. கண்டிப்பாக வந்து அதுவும் ஏறும். இந்த இரண்டாயிரத்துக்கான சீக்கிரமே அதுக்கான டோக்கனும் வந்து நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இரண்டாயிரரூபா நம்ம வங்கி கணக்கில் தான் ஏறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வங்கி கணக்கில் வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் வச்சு எல்லாருமே வந்து வங்கி கணக்கு வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ மகளிர் உரிமை தொகை மட்டும்தான் வந்து நமக்கு அக்கௌண்ட்டில் ஏறுது. இதில் வந்து நிறைய பேர் இல்லாதவங்களும் வந்து இருப்பாங்க. அப்படி பார்த்தா அது வந்து சாத்தியம் இல்லாத ஒன்றா இருக்கும். எல்லாருக்குமே வந்து அந்த இரண்டாயிரம் ரூபாயை வந்து வங்கி கணக்கில் செலுத்துகிற வருஷம் வருஷம் எப்படி நமக்கு கையில் வந்து அந்த ரூபாய் வந்து ரேஷன் கடையில் போய் நம்ம வாங்கிட்டு வரோமோ டோக்கன் கொடுத்து, அந்த மாதிரி தான் வந்து இந்த வருஷமும் நமக்கு இரண்டாயிரம் வந்து ரேஷன் கடையில் போய் வாங்குற மாதிரி தான் வந்து இருக்கும். நமக்கு வந்து மகளிர் உரிமை தொகை ப்ளஸ் நமக்கு இரண்டாயிரம் ரூபாய் வந்து நம்ம கையில் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ரூபாய் கொடுத்து பரிசு பொருட்கள் வாங்காமல் நமக்கு பொங்கல் தொகுப்புன்னு அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து கூட்டுறவு சங்கத்திலேருந்து கொடுப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பொங்கல் தொகையில் வந்து நமக்கு பச்சரிசி, வெல்லம், அப்புறம் நெய், அந்த பொருட்கள் அடங்கிய ஒரு இருபது பொருட்கள் அடங்கியது வந்து நமக்கு இலவசமாக வந்து வழங்குவாங்க. அதாவது நீங்கள் இரண்டாயிரரூபா வந்து கடையில் போய் வாங்க போகும்போதே உங்களுக்கு இரண்டு கரும்பு, அதுக்கப்புறம் நம்மளுடைய பொங்கல் தொகுப்பு, பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் வந்து கூடிய சீக்கிரமே வந்து வழங்க ஆரம்பிச்சிருவாங்க.